Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு ரேஷன் கார்டு ரிசல்ட்டானது ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்த நிலையில் தற்பொழுது பார்த்திங்கன்னா 4 மாவட்டத்திற்கு ரிசல்ட்டானது வந்திருக்கு. அதாவது இன்று காலை நீலகிரி மாவட்டத்திற்கு ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்தது. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டத்திற்கும் ரிசல்ட் வந்தது. தற்பொழுது பார்த்திங்கன்னா ஈரோடு, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு ரேஷன் ஷாப் ரிசல்ட்டானது வந்திருக்கு. அதை பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 86 பேர் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷனில். அடுத்தபடியாக பேக்கரை பொறுத்த வரைக்கும் 49 பேர் வந்து நோட்டிஃபிகேஷனில் தெரிவிச்சிருந்தாங்க. சேல்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா 84 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கால்ஃபர் பண்ணது 86 பேர், 2 பேர் வந்து கம்மியாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க திருப்பூர் மாவட்டத்தில். பேக்கரை பொறுத்த வரைக்கும் 49 பேர் கால்ஃபர் பண்ணி 48 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பேர் வந்து கம்மியாக தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாரு, வித்ஹெல்டு, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் டு ப்ரொடியூஸ் டாக்குமெண்ட் இது எதுவுமே வந்து கொடுக்கல. எல்லாருமே ப்ரொஃபஷனலாக செலக்ட் ஆகிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா 20/6/2025 டேட் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து திருப்பூர் மாவட்டத்தோட ரிசல்ட்டு. அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 35 பேரும் பேக்கருக்கு 6 பேரும் வந்து நோட்டிஃபிகேஷனில் வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 44 பேர், அதாவது கூடுதலாக தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பேக்கரை பொறுத்த வரைக்கும் 10 பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷனில் 6 பேர் கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ராவே இங்கே வந்து நபர்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் serial number, application number, candidate name, result இது மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரிசல்ட்டையுமே வந்து செலக்டட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து ப்ரொவிஷனலி செலக்டட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இங்கே செலக்டட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரியில் அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கல. அதாவது டேட் ஆஃப் பர்த் வந்து இருந்தது அப்படின்னா வந்து ஒரே நேம் வந்து நிறையா பேர் வருவாங்க. ஒரே இன்சியல் ஒரே நேமில் நிறையா பேர் வருவாங்க. டேட் ஆஃப் பர்த் இருந்தால் வந்து அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் அந்த கன்னியாகுமரியில் டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 90 பேரும் பேக்கருக்கு 9 பேரும் வந்து வேக்கன்சியாக வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் 119 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா. ஆல்ரெடி 90 பேர் தான் வந்து இங்கே வேக்கண்ட் லிஸ்ட்டில் இருந்தது. ஆனால் வந்து செலக்ட் பண்ணது 119 பேரை வந்து ஈரோடு மாவட்டத்தில் சேல்ஸ்மேனுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. பேக்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து கால்ஃபர் பண்ணி 18 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலான நபர்களை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து serial number, register number, name of the candidate, date of birth இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க ஈரோட்டில். இது மட்டும்தான் வந்து இந்த ஈரோடு மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது செலக்டடு, ப்ரொவிஷனலி செலக்டடு இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. அதாவது name, serial number, register number அது மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா பற்றி மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா 20/6/2025 டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தை பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 39 பேரும் பேக்கருக்கு 14 பேரும் வந்து நோட்டிஃபிகேஷனில் வேக்கன்சியாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் 50 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ்மேனில் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து இந்த ஸ்டார் கொடுத்து வித்ஹெல்டு கேட்டகரி வருது. அதாவது சீரியல் நம்பர் 12 எஸ் சாதனா அவங்களுக்கும் ஸ்டார் போட்டு வித்ஹெல்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சீரியல் நம்பர் 27 இதில் வந்து ஏ முகமது ஹருண் இவங்களுக்கும் வந்து ஸ்டார் போட்டு வித்ஹெல்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. இந்த ரெண்டு நபர்களுக்கு சேல்ஸ்மேனில் வந்து வித்ஹெல்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சப்ஜெக்ட் டு ப்ரொடியூஸ் டாக்குமெண்ட், இவங்க வந்து டாக்குமெண்ட்லாம் வந்து எதுவும் சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து வித்ஹெல்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரியில் வந்திருக்காங்க. இவங்களுமே வந்து செலக்டட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் புதுசாக ஒன்று இருக்குது. அதாவது backlog vacancy due to paucity of candidates. அதாவது பேக்லாக் வேக்கன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இங்கே வந்து 1 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பிசி உமன் டிஃப்ரெண்ட்லி ஏபிள், அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரலில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இவங்களுக்கான வேக்கன்சியை வந்து அடிஷ்னலாக போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேக்கரை பொறுத்த வரைக்கும் 14 பேர் வந்து வேக்கன்சியில் கொடுத்துருந்தாங்க. இங்கே செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 20 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பேக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் வித்தல்டு எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து ப்ரொவிஷனலி செலக்டடு. இங்கேயுமே இந்த பேக்லாக் வேக்கன்சி வந்து வந்திருக்கு. அதாவது backlog vacancy due to paucity of candidates 1 MBC general differently able இவங்களுக்குமே வந்து அடிஷ்னலாக போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்பிசி ஜென்ரல் ஏபிள் இங்கே பேக்கரில் எம்பிசி ஜென்ரலில் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு அடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்மேனுக்கு வந்து பிசி உமனு, அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரல் இவங்களில் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு அடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்பொழுது பார்த்திங்கன்னா திருப்பூர், கன்னியாகுமரி, ஈரோடு, நீலகிரி போன்ற 4 மாவட்டத்துக்கான ரேஷன் கடை ரிசல்ட்டை வந்து நம்ம தற்பொழுது பார்த்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடேனால என்னன்னு தெரியல, அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தடுத்து வந்து ரிசல்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்று நள்ளிரவு கூட மற்ற மாவட்டங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. கூடிய விரைவில் இந்த மந்த் எண்டுக்குள்ளே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் ரேஷன் கடை ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து அந்த ஆர்வத்தோடு தான் இருப்பீங்க. பார்ப்போம், ரிசல்ட் வர வர நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.